பொதுமக்களிடம் மன ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவை நேரு விளையாட்டு அரங்கம் முன்பாக இந்திய மனநல மருத்துவ சங்கம் சார்பில் மாரத்தான் போட்டி நடைபெற்றது மூன்று கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் என மூன்று பிரிவாக நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியினை முன்னாள் டிஜிபி ரவி கொடியசைத்து துவங்கி வைத்தார் இதில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஓடினர் இதனைத் தொடர்ந்து முன்னாள் டிஜிபி ரவி செய்தியாளரிடம் பேசியபோது இந்த விஷயம் மாரத்தனின் நடத்தூடிய முக்கிய நோக்கமே மனநிலை பார்த்தீங்கன்னா ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணதுதான் இன்னைக்கு வந்து மக்கள் தொகையில பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி கோடி ஆனால் வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்த மனநல பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப பத்துலேருந்து ஒரு பதினைஞ்சு சதவீதம் மக்கள் இதில் வந்து மனநல ரீதியான பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படி பார்த்தீங்கன்னா இந்த பதினாலு கோடி மே மேற்பட்ட மக்கள் வந்து ரீதியான பாதிப்பில் இருக்கிறாங்க பட் இருந்தாலும் நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கேப் வந்து வந்து எயிட்டி டு நைன்டி பர்சன்ட் அதாவது மன மனரீதியான பாதிக்கப்பட்டாலும் கூட அவங்களுக்கு மருத்துவம் எடுத்துக்களில் வந்து வெறும் பத்துலேருந்து இருபது சதவீத மக்கள் மட்டும்தான் மருத்துவம் எடுத்துக்கிட்டுறாங்க தொண்ணூறு எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீத மக்கள் இந்த மன ரீதியான பிரச்சனைக்கு எந்தவித மருத்துவமே எடுத்துக்கிட்டதில்லை இதுக்கு பல்வேறு வகையான காரணங்கள் இருக்குது ஒன்று வந்து மடனில் பற்றின ஒரு மூட நம்பிக்கை மடலில் பற்றின அறியாமை இப்படி வந்து இதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிடணுமா அப்படிங்கிற ஒரு ஒரு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது ஸோ இதெல்லாம் போக்கணும் தான் இந்த முக்கியமான நோக்கம் ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்க அப்படின்னா வந்து மன மன ரீதியான பிரச்சனைகள் வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணங்கள் நிறைய இருக்குது அதே மாதிரி குழந்தைகள் பார்த்தீங்கன்னா ஏழு சதவீதமான குழந்தைகள் வந்து மன ரீதியான பாதிப்பில் பாதிக்கப்படுறாங்க அதே மாதிரி இன்னும் முக்கியமான விஷயம்னா நம்ம வந்து இந்தியாவில் நடத்தோடைய நேஷ்னல் சூசைட் ப்ரிவென்ஷன் ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிறது ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இதிலோடைய வந்து பார்த்திங்கன்னா நம்ம தற்கொலை எண்ணம் வந்து தற்கொலை பண்ணக்கூடியதை வந்து கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு சதவீதம் இருக்குது உலகம் ஃபுல்லாக பாத்தீங்கன்னா ஒம்போது ஆயிரத்தில் ஒரு லட்சத்தில் ஒம்பது பேர் தான் சர்க்குலை பண்ணுறாங்க பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தில் பனிர பன்னிரெண்டு சதவீதம் ரொம்ப அதிகமாக இருக்குது ஏன்னா இதில் கொரோனாவுக்கு முன்னாடி வெறும் வந்து ஒம்பது புள்ளி ஏழு சதவீதமாக இருந்தது இப்போ வந்து பன்னிரெண்டு சதவீதமாக அந்த மன ரீதியான அந்த சர்க்குலைன்னு கூடியிருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குழந்தைகள் அதாவது இளைஞர்கள் வந்து இப்போ இருபத்தி வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு வந்து இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து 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 சர்க்குலை தான் ஒரு காலத்தில் ஒரு ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் ஏஜ்ல உள்ளவங்க இறக்கறதுக்கு என்ன காரணம் ஃபஸ்ட்டு வந்து ரோட் டிராஃபிக் லேஸில் தான் இறப்பாங்க ரெண்டாவது தான் சூசைட் இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட சர்வேபடி பார்த்தோன்னா அவங்க இறக்கிறதுக்கு முக்கியமான காரணம் தற்கொலை இளைஞர்கள் வந்து ஸோ இவங்களுக்கு எல்லாமே வந்து மன ரீதியான பாதிப்புகள் நிறைய இருக்குது இவங்களுக்கு எல்லாமே வந்து சிகிச்சைகள் எடுக்கணும் வந்து மனது மன வந்து மன வந்து ரொம்ப முக்கியம் எப்படி வந்து நம்ம உடல் நலம் காக்கணுமோ அதே மாதிரி மனநலத்தையும் காக்கணும் நாணயத்தின் ரெண்டு பக்கம் ஒன்று வந்து உடல்நலம் அதே மாதிரி மனநலம் மனநலத்தை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணணும் நம்ம வந்து மனநலத்தை வந்து பேணி காக்கணும் அதை பற்றின விழிப்புணர்வு உண்டு பண்ணதுக்காக தான் இந்த மேரத்தானே நாங்கள் நடப்போம் இளைஞர்களுக்கு ஆபீஸ்ல இருக்காங்கங்கிறது தெரியாத மாதிரியான ஐட்டம். அந்த மாதிரி வந்து என்ன மாதிரி சோ மன அழுத்தம் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய குழந்தைங்க எப்படி பண்ணுவாங்க? ஸ்கூல் சில்ட்ரன் பொறுத்த பார்த்தா ரொம்ப கோவப்படுவாங்க, டென்ஷன் ஆவாங்க. ஆனா ஸ்கூலுக்கு போக மாட்டாங்க. ஆனா அகாடமி பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும். சார் சொன்ன மாதிரி அந்த மாதிரி சில போதை விஷயங்கள் கூட அவங்க யூஸ் பண்ணுவாங்க. சோ மன அழுத்தத்துல இருந்து வெளிய வரிறதுக்கு. சோ அவங்கள வந்து ஐடென்டிஃபை பண்ணி இப்போ அதனால தான் நாங்க சொல்றோம் வந்து பெற்றோர்கள் வந்து குழந்தைகளோட ரொம்ப அவங்க வந்து ஒரு கம்யூனிகேஷன் வைக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் பேசணும் பழகணும் ஸ்கூல்ல டீச்சர்ஸ்லாம் அவங்கள பற்றி எப்படி நடவடிக்கை வந்து கேட்கணும் கேட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி மன அழுத்தங்கள் இருந்தால் என்ன மாதிரி எங்களை மாதிரி மனநல மருத்துவத்தை கூட்டிகிட்டு போய் அவங்களுக்கு கவுன்சிலிங் பண்ணலாம் அல்லனா மனநில ஆலோசனை பண்ணலாம் அது அது போக வந்து நிறைய ரெக்ரியேஷனல் ஆக்டிவிட்டி மாதிரி யோகா எக்ஸசைஸ் எக்ஸசைஸே என்ன செய்யணும்னா நிறைய மன அழுத்தத்தை குறைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் எக்ஸசைஸ்னா ஒரு நாள் நாள் பண்ணக்கூடாது அதாவது ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் போதும் எக்ஸசைஸ் எவ்வளோ நாள் பண்ணா எது ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அரை மணி நேரம் எக்ஸசைஸ் பண்ணணும் வாரத்தில் அஞ்சு நாள் பண்ணா போதும் தொடர்ந்து ஒரு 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 மூணு மாதம் தொடர்ந்து பண்ணீங்கன்னா அது மன அழுத்தத்தை குறைக்கும் டென்ஷனை குறைக்கும் டிப்ரெஷனை குறைக்கும் அது வந்து ப்ரெஷரை குறைக்கி சுகரை குறைக்கி அந்த மாதிரி ஏகப்பட்ட வந்து நன்மைகள் இருக்கு அதெல்லாம் வந்து நம்ம வந்து நம்ம குழந்தைகளுக்கு இளைஞர்களுக்கு மன அழுத்தத்தை தடுக்கிறதுக்குலாம்